இன்று முதல் அமலுக்கு வரும் ஷாப்பிங் பை சட்டம். கைப்பிடிகளுடன் கூடிய பொலித்தீன் பைகளுக்கு வர்த்தக நிலையங்கள் கட்டணம் அறவிட வேண்டும் என்ற வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதற்கமைய இனிவரும் காலங்களில் பாவனையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யும் போது கடைகள் ஷாப்பிங் பைகள் போன்ற கைப்பிடி கொண்ட பொலித்தீன் பைகளுக்கு ஒரு விலையை அறவிட வேண்டும். பொலித்தீன் பயன்பாட்டினால் சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் நோக்குடன் பொலித்தீன் பைகளின் பயன்பாட்டை குறைக்கும் பொருட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்த மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹேவாவசம், இனிமேல் வர்த்தக நிலையங்களில் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்படாது என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: பாவனையாளர்களுக்கு வர்த்தக நிலையங்களால் வழங்கப்படும் கைப்பிடி கொண்ட சிலி சிலி பைகளுக்காக ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு நவம்பர் 1ஆம் திகதி முதல் சிலி சிலி பைகள் இலவசமாக வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வர்த்தக நிலையங்களால் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. சூழலை பாதுகாப்பதற்கு பங்களிப்பது பாவனையாளர்களின் கடமையாகும். ஒரு கடைக்கு பொருட்களை வாங்கச் செல்லும் போது அதற்கு பொருத்தமான பையை வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.